sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பூதாகரமாகும் செம்மணி விவகாரம், தொடரும் அகழ்வு பணிகள். ஊடகங்கள் பரப்பிய போலி செய்தி, காவல்துறையினர் கடும் கண்டனம். இலங்கையில் சர்வதேச தலையீடு கடுமையாக எதிர்க்கும் அனுர அரசு. செம்மணியில் தொடரும் அவலம், புதிய இடத்திலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மண்டையோட்டு தொகுதிகள். டெங்கு பிரதேசங்கள் ட்ரோன்கள் மூலமாக சுற்றி வளைப்பு. நாடு முழுவதும் திறக்கப்படவுள்ள 100 சுபோஷா விற்பனை நிலையங்கள். சபாநாயகருக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. மிக விரும்பப்படும் நிறுவனமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு கிடைத்த வரவேற்பு. கையும் களவுமாக சிக்கிய அரசு அதிகாரி, அம்பலமான பாரிய மோசடி. இலங்கையில் அடுத்த தேர்தல் திருவிழா, சூடு பிடிக்கப் போகும் அரசியல் களம். தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 45 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் புதிதாக அகழப்படும் புதைகுழியில் மண்டை ஓடு ஒன்று அவதானிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது சட்டத்தரணி VS Niranjan இதனை தெரிவித்துள்ளார். செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 10ஆம் நாளான நேற்று யாழ்ப்பாண நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. இதுவரை மொத்தமாக 45 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக 42 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இதேவேளை புதிதாக 3 எலும்புக்கூடுகள் நேற்று அடையாளம் காணப்பட்டது. செய்மதி படம் மூலம் அடையாளப்படுத்தப்பட்டு அகழப்படும் சந்தேகத்துக்கிடமான பகுதியில் மண்டையோடு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈழத்தில் நடைபெற்ற கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை வலியுறுத்துவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பிரித்தானிய அரசாங்கம் தமது கவலையை வெளியிட்டுள்ளது. முன்னதாக செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அகழ்வுகள், தடயவியல் பகுப்பாய்வுகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை முன்னிறுத்திய ஆலோசனைகள் என்பவற்றுக்காக ஐக்கிய நாடுகள் சபை தலைமையிலான சுயாதீன விசாரணையை ஆதரிப்பது தொடர்பான பிரித்தானிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் எழுத்து மூல கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த பிரித்தானிய வெளியுறவு, பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணை செயலாளர் கெத்தரின் வெஸ்ட் இந்த பிரச்சனையில் பிரித்தானியாவின் தீவிர ஈடுபாட்டை உறுதிப்படுத்தினார். மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலை ஆதரிப்பதில் பிரித்தானிய அரசாங்கம் உறுதியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து விவாதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக கெத்தரின் வெஸ்ட் தெரிவித்தார்.
பேருந்தின் சாரதிகள் ஆசனப்பட்டி அணிவதை கட்டாயமாக்கும் புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்திகளை இலங்கை காவல்துறை மறுத்துள்ளது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்ட காவல்துறை அத்தகைய புதிய விதிமுறை எதுவும் நடைமுறைப்படுத்தவில்லை என்றும் சீட் பெல்ட் அணிவது 2011 முதல் நடைமுறையில் உள்ளதாகவும் தெளிவுபடுத்தியுள்ளது. அறிக்கையின்படி பொது போக்குவரத்து மற்றும் பிற வாகன சாரதிகள் ஆசனப்பட்டி அணிவது ஆகஸ்ட் 9, 2011 அன்று வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி எண் 1718/12 கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சில ஊடகங்கள் ஒரு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக பொய்யாக கூறி நீண்ட நேரம் ஆசனப்பட்டி அணிவதால் ஏற்படக்கூடிய உடல்நல அபாயங்கள் குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளதாக காவல்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கைக்கு சர்வதேச தலையீடு தேவையில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடர் செப்டம்பரில் நடைபெறவுள்ளது. எனவே மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு வந்தது நல்லது. அவருக்கும் அறிக்கை முன்வைப்பதற்கு அது இலகுவானதாக இருக்கும். ஏனென்றால் அவரால் விடயங்களை நேரில் அவதானிக்க முடிந்தது. நாம் ஆட்சிக்கு வந்த பின்னர் நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டியுள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். பொருளாதார பாகுபாட்டை நிவர்த்தி செய்தல் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அவற்றை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருக்கு காண முடிந்தது. நாம் எதையும் ஒழிக்கவில்லை. வெளிப்படைத்தன்மையுடன் நடவடிக்கை இடம்பெறும். செப்டம்பர் மாதம் முதல் வாரமளவில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது பற்றிய வர்த்தமானியை வெளியிடுவது அரசாங்கத்தின் ஒரே இலக்காக உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாடு தழுவிய டெங்கு ஒழிப்பு திட்டத்தின் 6வது நாளில் இலங்கை சுகாதார அதிகாரிகள் கிட்டத்தட்ட 20,000 வலயங்களை ஆய்வு செய்து நூற்றுக்கணக்கான நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களையும் அடையாளம் கண்டுள்ளது. ஜூன் மாதம் 30ஆம் தேதி தொடங்கி இந்த திட்டம் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவின் வழிகாட்டலின் கீழ் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு வார கால முயற்சியின் இறுதி நாளான இந்த சனிக்கிழமை அமைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் ஆலோசகர் அனோஜா தீரசிங்கவின் கூற்றுப்படி நாடு முழுவதும் வெள்ளிக்கிழமை 19,774 இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. அவற்றில் 5,085 இடங்களில் நுளம்பு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களாக கண்டறியப்பட்டுள்ளன. மழைக்காலத்தில் டெங்கு நோயாளிகள் அதிகரிப்பது குறித்த கவலைகளை அதிகரித்து வரும் நிலையில் சுகாதார அமைச்சு முயற்சிகளை முடுக்கிவிட்டுள்ளது. டெங்கு காய்ச்சல் என்பது நுளம்புகளால் பரவும் வைரஸ் ஆகும். இது இலங்கையில் மழை மாதங்களில் குறிப்பிடத்தக்க பொது சுகாதார சவாலை ஏற்படுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் நாடு முழுவதும் சுமார் 100 சுபோஷா விற்பனை நிலையங்களை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக திரிபோஷா நிறுவனம் அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் திரிபோஷா பொருட்களின் விநியோகம் மற்றும் எதிர்கால உற்பத்தி நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்காக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நேற்று கந்தானையில் உள்ள திரிபோசா நிறுவனத்தில் விசேட கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டார். திரிபோசா நிறுவனத்தின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் உற்பத்தியை தொடர எடுக்கப்பட வேண்டிய தீர்மானங்கள் தொடர்பில் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இதேவேளை திரிபோசா உற்பத்தி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக வெளியான கருத்துக்கள் முற்றிலும் பொய்யானவை என அண்மையில் ஸ்ரீலங்கா திரிபோசா நிறுவனம் அறிவித்தது. அத்துடன் நிறுவனத்தின் செயற்பாடுகளை பராமரிக்க தேவையான சோளத்தை வாங்குவதற்கு நேரடி மற்றும் வெளிப்படையான முடிவுகள் எடுக்கப்பட்டு விநியோகங்கள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டாரவினால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்போது சபாநாயகர் 15 பேர் கொண்ட ஊழியர்களை தன்னுடைய பணிக்காக பயன்படுத்தியதாகவும் சபாநாயகர் தனது 2 அதிகாரப்பூர்வ வாகனங்களுக்கு கூடுதலாக மற்றொரு வாகனத்தை வாங்கியுள்ளார் எனவும் அவர் குற்றம் சாட்டினார். அத்துடன் மேலதிகமாக பெறப்பட்ட வாகனம் அவரின் தனிப்பட்ட செயலாளருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக சுகீஸ்வர பண்டார குறிப்பிட்டார். மேலும் சபாநாயகர் உத்தியோகபூர்வ வீட்டை பயன்படுத்தப் போவதில்லை என்று கூறியிருந்தாலும் அது சிறப்பு நிகழ்வுக்கு பயன்படுத்தப்படுவதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் சுகீஸ்வர பண்டார கூறியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள சபாநாயகரின் ஊடகப் பிரிவு அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுப்பதாகவும் எதிர்காலத்தில் இந்த குற்றச்சாட்டுக்கு முழுமையான விளக்கத்தை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான போக்குவரத்து துறையில் மிக விரும்பப்படும் நிறுவனம் என முத்திரை பதித்துள்ளது. LMD நடத்திய சமீபத்திய ஆய்வில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் வருடாந்த தரவரிசையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இந்த அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. விமான பயணிகளின் நட்பு ரீதியான விருந்தோம்பல், விரிவான விமான வலையமைப்பு, நேரடி விமானங்கள் மற்றும் தடையற்ற இணைப்பு காரணமாக இலங்கை விமான பயணிகளின் சிறப்பான தேசிய விமான நிறுவனம் என்ற நிலையை இந்த அங்கீகாரத்தின் மூலம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. விமான நிறுவனம் அதன் பயணிகளுக்கு இணையற்ற விருந்தோம்பல், அவர்களின் ரசனைக்கேற்ற சர்வதேச மற்றும் உள்ளூர் உணவு வகைகள் மற்றும் அவர்களின் இலக்குக்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான பயணத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறைந்த தரம் வாய்ந்த உதிரிப்பாகங்களை அதிக விலைக்கு வாங்கி பேருந்துகளில் பொருத்தும் ஒரு மோசடி பண்டாரவளை டிப்போவில் இடம்பெற்றுள்ளமை அம்பலமாகியுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன புரசிங்க நேற்று பண்டாரவளை டிப்போவில் ஆய்வு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட நிலையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆய்வு பயணத்தின் போது குறைந்த தரம் வாய்ந்த உதிரி பாகங்களை அதிக விலைக்கு வாங்கி பேருந்துகளில் பொருத்தும் ஒரு மோசடி குறித்து ஊழியர்கள் தலைவரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பண்டாரவளை டிப்போ தொடர்பாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு, ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து தலைவர் சம்பவ இடத்தில் விசாரணைகளை மேற்கொண்டார். மேலும் அதன் ஊழியர்களின் குறைபாடுகள் குறித்து விசாரணைகள் கேட்டறிந்து கொண்டார். இந்த கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திர பண்டார மற்றும் ஹித்னன் செல்வராஜ் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
மாகாண சபை தேர்தல்களின் எல்லை நிர்ணயம் குறித்து அமைச்சர்கள் ஆலோசனை குழுவில் அவசரமாக விவாதிக்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் மாகாண சபைகளை நிர்வகிப்பது என்ற பிரச்சனையில் தான் உடன்படவில்லை என்றும் அதன்படி உள்ளூராட்சி நிறுவனங்களின் அனைத்து செயற்பாடுகளும் முடிந்த பின்னர் மாகாண சபை தேர்தல்கள் விரைவில் நடத்தப்படும் என அவர் கூறினார். ஜனநாயக நிறுவனங்கள் விரைவில் நிறுவப்படும் என்றும் மாகாண சபை தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படாது என்றும் அவர் வலியுறுத்தினார். மாகாண சபை தேர்தலுக்கான எல்லை நிர்ணய பிரச்சினைகளை விரைவில் தீர்த்து மாகாண சபைகளை நிறுவ அரசாங்கம் உடன்படுவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.